சிறிய விளம்பர இடைவேளை தொடர்ந்து நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் யாழ்குடா நாட்டிலிருந்து வெளிவந்திருக்கக்கூடிய 4 பத்திரிகைகளின் பார்வையோடு இணைந்திருக்கலாம். எங்கள் கைவசம் ஈழநாடு, வலம்புரி, தினக்குரல் மற்றும் உதயன் பத்திரிகைகள் இருக்கின்றது. முதலில் ஈழநாடு மற்றும் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக கனடா பாராளுமன்ற தேர்தல் இரு ஈழத்தமிழர்கள் வெற்றி, ஹரி உட்பட இரு தமிழர்கள் அமைச்சர்களாக வாய்ப்பு. கனேடிய பாராளுமன்ற தேர்தலில் இரு இலங்கையர்கள் உட்பட மூவர் வெற்றி பெற்றுள்ளனர். ஆளும் லிபரல் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட ஹரி ஆனந்த சங்கரி, ஜுனிதா நாதன் மற்றும் அனிதா ஆனந்த் ஆகியோர் இவ்வாறு வெற்றி பெற்றுள்ளனர் என்றவாறு அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் பிரதான செய்தியோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் குற்றச்சாட்டு. சட்ட ஆட்சி நாட்டில் இல்லை, பாதாள உலக கும்பல் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சுமத்தி இருக்கிறார் என்ற செய்தி வலம்புரியினுடைய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என்றும் முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும், மின்சார விலை நிர்ணயத்தை அமுல்படுத்த வேண்டும் IMF-இடம் இலங்கை வலியுறுத்துகின்ற ஒரு செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக சட்டமா அதிபரிடம் பட்டலந்த அறிக்கை. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை நேற்று சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமான தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை முகாம்களை நிறுவுதல் மற்றும் நடாத்தி செல்லல் குறித்த விசாரணை ஆணைக்குழுவினுடைய அறிக்கை சட்டமா அதிபரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியும், அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை இறுதி தீர்மானம் எட்டப்படவில்லை, அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. கனேடிய பாராளுமன்றத்திற்கு இரு ஈழத்தமிழர்கள் தெரிவு. நடந்து முடிந்த கனேடிய பாராளுமன்ற தேர்தலில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட இரு ஈழத்தமிழர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதுவரை வெளியாகியுள்ள முடிவுகளின் அடிப்படையில் இலங்கையை பூர்வீகமாக கொண்ட கரி ஆனந்த சங்கரி மற்றும் ஜீனிதா நாதன் ஆகியோர் வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வாக்கு எண்ணும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டமையிலிருந்தே முன்னாள் பிரதமர் ஐன்ஸ்டீன் ட்ரூடோவின் லிபரல் கட்சி முன்னிலை வகித்ததுடன் இறுதியில் லிபரல் கட்சி வெற்றி பெற்றதாகவும் அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் லிபரல் கட்சியின் சார்பில் ஸ்கார்பரோ கில்வுட்டில் போட்டியிட்ட ஹரி ஆனந்த சங்கரி அங்கு முன்னிலை பெற்றிருக்கிறார். அதே நேரம் பிக்கர்லின் புரூக்லீவ் தொகுதியில் போட்டியிட்ட ஜினிதா நாதனும் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகி இருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வடக்கு கடற்பரப்பில் 338 கிலோ கஞ்சா மீட்பு, சந்தேகத்தில் ஒருவர் கைது, அஞ்சல் மூல வாக்குப்பதிவு நிறைவு என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் கனேடிய பாராளுமன்ற தேர்தல் மீண்டும் லிபரல் கட்சி வெற்றி என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ரணிலின் சமூக வலைதளம் மூலமே ஜனாதிபதி தகவல்களை அறிந்தார் அமைச்சர் நளிந்த பதில். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாக முடியாமை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவரின் சகல சமூக வலைதள கணக்குகளில் தகவல்கள் பகிர்ந்திருக்கிறார். எனவே அதனை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிந்திருந்தமை சாதாரணமானதாகும், இது ஒரு ரகசிய தகவல் அல்ல என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அமெரிக்கா சென்றுள்ள குழுவினர் தொடர்ந்தும் பேச்சு நடாத்துகின்றனர், அரசாங்கம் அறிவிப்பு. வரி பிரச்சினைக்கு நீண்டகால அடிப்படையில் தீர்வு. அமெரிக்காவின் தீர்வை வரி தொடர்பான பிரச்சினை குறித்து பேசுவதற்காக வாஷிங்டன் சென்றுள்ள இலங்கை குழுவினர் அங்கு பல தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடி வருகின்றனர். இந்த பேச்சுக்களின் முடிவில் எவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன என்பது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. பட்டலந்த அறிக்கை சட்டமா அதிபரிடம். பட்டலந்த வதை முகாம் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவுக்கு அமைவாக சட்டமா அதிபரிடம் நேற்று செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டது என்ற செய்தியும், மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படும், மின்சார கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பில் சர்வதேச நாணய நிதியம் பரிந்துரைகளை முன்வைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன என்ற செய்தியும், தபால் மூலம் வாக்களிப்புகள் நேற்றுடன் நிறைவடைந்தது, நாம் மக்களின் பணத்தை கொள்ளையிட மாட்டோம் பிரதமர் ஹரணி தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் ஓய்வூதிய பிரச்சினை குறித்து உயர்மட்ட கலந்துரையாடல் என்ற ஒரு செய்தி. ஓய்வூதியர்கள் எதிர்கொள்ளும் ஊதிய பிரச்சினைகளை தீர்ப்பது தொடர்பில் நேற்று உயர்மட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது என்ற செய்தியோடு, அமெரிக்க வரி விவகாரம் இந்திய உதவியை நாடுக ரணில் விக்ரமசிங்க ஆலோசனை என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் 2025ஆம் ஆண்டிற்கான திட்டங்களின் நடைமுறையில் முன்னேற்றம் இல்லை, வடக்கு மாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. கடந்த அரசுகளுக்கும் ஜேவிபிக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை, இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டு. அரசியல் தடையிடற்ற ஆட்சியை ஏற்படுத்துவோம் என ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொண்ட இன்றைய அரசும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே அரசியல் தலையீடுகளை செய்கின்றது என இலங்கை ஆசிரியர் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது என்ற செய்தியோடு, ரோயல் பார்க் கொலை வழக்கு 1 மில்லியன் இழப்பீட்டை செலுத்தி முடித்த மைத்திரி. ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதியை மன்னித்து விடுதலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கில் 1 மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நீதிமன்றத்திற்கு செலுத்தியுள்ளார். உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவிற்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி இவ்வாறு தமது இழப்பீட்டுத் தொகையை செலுத்தியுள்ளார். ரோயல் பார்க் கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட யூட் ஸ்மந்த ஜெயமகாவுக்கு ஜனாதிபதி மன்னிப்பு வழங்க முடிவு சட்டத்திற்கு முரணானதாக தொடுக்கப்பட்டிருந்த வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. 500 கிலோ மஞ்சளுடன் மண்டை தீவில் ஒருவர் கைது என்ற செய்தியும், சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுக்கு முன்னாயத்த செயலமர்வு யாழ் மாவட்ட செயலகத்தில் என்றவாறும் செய்திகள் இங்கே காணப்படுகிறது. வவுனியா இரட்டை கொலை கைதாகிய 5 பேருக்கு பிணை. வவுனியா தோணிக்கல் பகுதியில் இடம்பெற்ற இரட்டை கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 5 சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி எம். மிஹால் உத்தரவிட்டார். வவுனியா தோணிக்கல் பகுதியில் 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் திகதி அதிகாலை வீடு புகுந்து தாக்குதல் நடாத்தி பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட சம்பவத்தில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் மரணமடைந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் 6 பேர் வவுனியா போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்ததுடன் அவர்களிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் அவர்கள் நீதிமன்ற உத்தரவிற்கமைய தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் 1ஆம், 3ஆம், 4ஆம், 6ஆம் மற்றும் 9ஆம் இலக்க சந்தேக நபர்கள் 5 பேருக்கு நிபந்தனைகளுடன் கூடிய பிணை வழங்கப்பட்டுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக மலையக ரயில் சேவை பாதிப்பு. கொழும்பு கோட்டையில் இருந்து பதுளை நோக்கி பயணித்த தபால் ரயில் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை ஹாலிஎல மற்றும் பதுளை ரயில் நிலையங்களுக்கு இடையில் தடம் புரண்டதால் மலையக ரயில் மார்க்கத்தின் பதுளை கொழும்பு கோட்டையில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி காலை 8 மணிக்கு பயணிக்கவிருந்த எல்ல ஒடிசி ரயில் காலை 8:50 மணிக்கு முற்பகல் 10:20 மணிக்கும் பயணிக்கவிருந்த பல ரயில் சேவைகளை தாமதமாக்கியது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. காங்கேசன்துறை மற்றும் பலாலியிடையே ஈபோசா பேருந்து சேவை ஆரம்பம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. 35 வருடங்களின் பின்னர் காங்கேசன்துறை பலாலி இடையே ஈபோசா பேருந்து சேவை நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யுத்த காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மாத்திரமே பயணம் செய்து கொண்டு வந்தனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் திகதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி வரை நேற்று தினம் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. பேருந்து சேவை நேர அட்டவணை தொடர்பாக பின்னர் அறிய தருவதாக பிராந்திய முகாமையாளர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவபுரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள் கலந்து கொண்டனர் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது.
4 வாள்கள் மற்றும் கஞ்சாவுடன் மாதகலில் மூவர் கைதாகினர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆசிரியை தாக்கியமையால் மாணவி வைத்தியசாலையில். கம்பளை பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆசிரியை தனது புத்தக பையில் கணித புத்தகத்தை எடுக்க தாமதமானதால் கோபமடைந்து 10ஆம் வகுப்பு மாணவி ஒருவரை தடியால் தாக்கினார். இதனால் மாணவியின் கண்ணில் காயம் ஏற்பட்டதால் கம்பளை போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியான செய்திகளுக்குள் முத்துராஜா ஜானை மீளவும் இலங்கைக்கு வழங்க முடியாது. 2023ஆம் ஆண்டு தாய்லாந்தினால் பொறுப்பேற்கப்பட்ட முத்துராஜா ஜானையை இலங்கைக்கு மீண்டும் வழங்காதிருக்க அந்நாட்டு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த ஜானை தாய்லாந்தினால் இலங்கைக்கு வழங்கப்பட்டு கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் தாய்லாந்து அரசாங்கத்தால் பொறுப்பேற்கப்பட்டது. அழுத்கம ஹந்தவிகாரையில் பாதுகாப்பில் இருந்தபோது ஏற்பட்ட காயங்களினால் அந்த ஜானை தெகிவளை மிருகக்காட்சி சாலையில் பராமரிப்பில் வைக்கப்பட்டது. பின்னர் முத்துராஜா ஜானை 2023ஆம் ஆண்டு தாய்லாந்திற்கு சிகிச்சைக்காக திருப்பி அனுப்பப்பட்டது. இந்த நிலையில் முத்துராஜா ஜானையை இலங்கைக்கு மீண்டும் வழங்காதிருக்க தாய்லாந்து அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. மேலும் இலங்கைக்கு வழங்கப்பட்ட மற்ற யானைகள் குறித்தும் தாய்லாந்து அரசாங்கம் விசாரணைகள் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பட்டாசை வாயால் கடித்த பல் வைத்தியர் படுகாயம். சீன பட்டாசு ஒன்றை கடித்த பெண் பல் வைத்தியர் ஒருவர் கடுமையாக படுகாயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வாறு காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பெண் பாணாந்துறையின் வேகட பகுதியில் உள்ள அரசு வைத்தியசாலையில் பணிபுரியும் பல் வைத்தியர் என போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த வைத்தியரின் மகன் அருகிலுள்ள ஒரு கடையிலிருந்து சீன பட்டாசுகளை வாங்கி அவற்றில் சிலவற்றை வீட்டில் வரவேற்பறையில் உள்ள மேசையில் வைத்துள்ளான். இது தொடர்பில் சரியான புரிதல் இல்லாமல் பல் வைத்தியர் அதை பரிசோதிக்க தனது பற்களால் கடித்ததாகவும் அதனால் அது வெடித்து பலத்த காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பட்டாசு அவரது வாயில் வெடித்ததால் அவரது வாய், முகம் மற்றும் பற்களில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. படுகாயமடைந்த வைத்தியர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மத்திய வங்கி நிதியியல் அறிக்கை ஜனாதிபதியிடம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவர் கைது. இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவர் LA Wimalaratne குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்டார். கதிர்காமத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்திற்கு சொந்தமானதாக கூறப்படும் வீடு தொடர்பான விசாரணைகள் முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளின் பிரகாரம் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தியும், மூன்றாவது வெற்றியை நாம் பெறுவதில் சந்தேகமில்லை, பிரதமர் ஹரணி உறுதி. மூன்றாவது வெற்றியை தாம் பெறுவதில் சந்தேகம் இல்லை என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரச்சார கூட்டம் தெமட்டகோடை பகுதியில் இடம்பெற்றது. அதன் போதே அவர் இதனை தெரிவித்தார் என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ச்சியான செய்திகளுக்குள் 2 பஸ்கள் மோதி விபத்தில் 30 பேர் காயம். வெளியத்த ஹெட்டியாராச்சி பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் தனியார் பஸ் ஒன்றும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் 30 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. மே 3ஆம் திகதி நள்ளிரவுடன் தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவடையும் என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஈழநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் பக்கத்தில் 3 நாட்கள் போர் நிறுத்தம், ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் அறிவிப்பு. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்ததன் 80ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி உக்ரைன் மீதான போர் 3 நாட்கள் நிறுத்தப்படுகிறது என்று ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அறிவித்துள்ளார் என்ற செய்தியும், இந்தியாவை விட்டு வெளியேறாத பாகிஸ்தானியர்களுக்கு சிறை. இந்திய மத்திய அரசு விதித்துள்ள குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் இந்தியாவை விட்டு வெளியேறாத பாகிஸ்தானியர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்கள் கைது செய்யப்படுவதுடன் சிறை தண்டனையும் விதிக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஏப்ரல் 22ஆம் திகதி காஷ்மீரின் மினி சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் பைசரன் பள்ளத்தாக்கில் பாகிஸ்தான் தொடர்புடைய தீவிரவாதிகள் இராணுவ உடையில் வந்து நடாத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். இவர்களில் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணிகள் என்றவாறு இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. பாகிஸ்தானில் இருந்து இதுவரை 1000 இந்தியர்கள் வெளியேற்றம். பாகிஸ்தானில் இருந்து இதுவரையில் 1000 இந்தியர்கள் வெளியேற்றப்பட்டனர். காஷ்மீரின் அனந்தத்நாக் மாவட்டத்தில் பஹல்காமில் உள்ள சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாதிகள் தாக்குதல் நடாத்தினர். இதனைத் தொடர்ந்து இந்திய மத்திய அரசு விடுவித்த நிபந்தனைகளுக்கு அமைவாக பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் 1000 பேர் நாடு திரும்பி இருக்கின்றனர் என்ற செய்தி காணப்படுகிறது. பாகிஸ்தானில் குண்டுவெடிப்பு, 7 பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். 9 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானில் ஹைபர் பக்துவா மாகாணம் தெற்கு வாரிஸ்தான் மாவட்டம் வனா கிராமத்தில் உள்ள அமைதி பேச்சுவார்த்தை குழு அலுவலகத்திலேயே நேற்று காலை இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு இதுவரை எந்த பயங்கரவாத அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை என்றவாறும் இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடாத்தும் பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர். இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடாத்தும் என்று பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் வாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார். காஷ்மீரின் அனந்த்நாக் மாவட்டம் பஹல்ஹாமில் உள்ள சுற்றுலா தலத்தில் கடந்த 22ஆம் தேதி பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்றது. இந்த தாக்குதலில் சுற்றுலா பயணிகள் 26 பேர் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் பஹல்ஹாம் தாக்குதல் தொடர்பில் பாகிஸ்தான் மீது இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடாத்தும் என்று அமைச்சர் குவாஜா முகமது ஆசிப் தெரிவித்துள்ளார். ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எங்கள் மீது இந்தியா நிச்சயம் தாக்குதல் நடாத்தும். எங்கள் படைகளை நாங்கள் தயார் நிலையில் வைத்துள்ளோம். இந்த சூழலில் சில முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன. இந்தியா தாக்குதல் நடாத்தலாம் என்பது குறித்த அரசிடம் ராணுவம் ஏற்கனவே தெரிவித்து விட்டது. பாகிஸ்தான் உச்சபட்ச உஷார் நிலையில் உள்ளது. எங்கள் நாட்டின் இருப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றார் என்று வெளிநாட்டு பத்திரிகையின் உலக செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ச்சியான இறுதிப்பக்க செய்திகளுக்குள் உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுங்கள், மஹிந்த தேசப்பிரிய ஆலோசனை. உயிர் அச்சுறுத்தல் உள்ளவர்கள் நாட்டை விட்டு வெளியேறி விடுவதே மிகச்சிறந்த பாதுகாப்பாகும் என்று முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார் என்ற செய்தியும், நீதிபதிக்கு எதிராக அவதூறு 6 சமூக வலைதள கணக்குகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பம் என்று ஒரு செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் தேசிய பல்கலையில் இலங்கை மாணவர்களுக்கு வாய்ப்பு. உயர்கல்வி ஒத்துழைப்புக்கான கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்திற்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை பட்டதாரி மாணவர்களுக்கு பட்டப்படிப்பிற்கான புலமை பரிசில் வாய்ப்புகள் உள்ளிட்ட உயர்கல்விக்கான ஒத்துழைப்புகளை உருவாக்குவதற்காக உலகளாவிய ரீதியில் தரப்படுத்தப்பட்ட பல்கலைக்கழகங்களில் முதல்நிலை வகிக்கின்ற சிங்கப்பூர் குடியரசின் தேசிய பல்கலைக்கழகம் மற்றும் இலங்கையின் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சிற்கு இடையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. உத்தேச புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதன் மூலம் இலங்கை மாணவர்களுக்கு சிங்கப்பூரின் தேசிய பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் உள்ளிட்ட பட்டப்படிப்புகளை மேற்கொள்வதற்கும் இயலளவு விருத்தி நிகழ்ச்சி திட்டங்களில் பங்கெடுப்பதற்கும் ஒருங்கிணைந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இவைதான் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய உட்பக்க செய்திகளுக்குள் கொள்ளையடிப்பவர்கள் அல்ல மக்களின் பாதுகாவலர்களை நாம், பிரதமர் ஹரிணி அமரசூரிய. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் மக்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட மாட்டாது எனவும் நாட்டின் வரலாற்றை மாற்றிய 2 தேர்தல்களில் வெற்றி பெற்றது போன்றும் உள்ளூராட்சி மன்றங்களையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். உணவென நினைத்து வெடியை கடித்த பல் வைத்தியர் வைத்தியசாலையில் அனுமதி. விலங்கியல் பூங்காவிற்கு புதிய விலங்குகளை கொண்டுவர திட்டம். விலங்கு பரிமாற்ற திட்டத்தின் கீழ் தெஹிவளை விலங்கியல் பூங்காவுக்கும் பல புதிய விலங்குகள் கொண்டுவரப்பட உள்ளதாக தேசிய விலங்கியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சந்தன ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், பொருளாதார கணக்கெடுப்பு நடத்த அமைச்சரவை ஒப்புதல். அதேபோல வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் கில்லியாய் நின்ற டெல்லியை சொல்லி அடித்தது கொல்கத்தா, தோல்வி எனும் இருளிலிருந்து ஒளிர்ந்தது என்று டெல்லி மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையான நேற்றைய IPL போட்டி தொடர்பான செய்தி ஒன்று. அதேபோல ரிஷப் பந்துக்கு ரூபாய் 24 லட்சம் அபராதம் என்ற செய்தி. பதிலடி தருமா சென்னை பஞ்சாபுடன் இன்று பல பரீட்சை. IPL இன்றைய ஆட்டங்களாக பஞ்சாப் எதிர் சென்னை அணிகள் மோதுகின்றன. சேப்பாக்கம் மைதானத்தில் இன்றைக்கு இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி நடைபெறுகிறது என்ற செய்திகள் வலம்புரியினுடைய விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. அதேபோல ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் 35 வருடங்களின் பின்னர் ஆரம்பமான பேருந்து சேவை. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரச பேருந்து சேவை 35 வருடங்களின் பின்னராக நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. யுத்தம் காரணமாக கடந்த 35 வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை மாத்திரமே பயணம் செய்து வந்தனர். கடந்த 10ஆம் தேதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி வரை இன்றைய தினம் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. வடமாகாண சபையின் நிதிக்கூற்று அறிக்கை ஆளுநரிடம் கையளிப்பு என்ற செய்தியும், இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களுக்கு அதிக கிராக்கி. இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்கள் விற்பனையாகாமல் தேங்கி இருப்பதாக வெளியான தகவல்களை வாகன இறக்குமதியாளர் சங்கம் நிராகரித்திருக்கிறது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்டதன் பின்னர் இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களில் 75% இதுவரையில் விற்பனையாகி இருப்பதாகவும் அச்சங்கம் தெரிவித்திருக்கிறார்கள் என்ற செய்தி காணப்படுகிறது. ஜூன் மாதம் இலங்கை வரவுள்ள சீன வர்த்தகத்துறை அமைச்சர், சீனாவின் வர்த்தகத்துறை அமைச்சர் வாங் வென்டோவோ எதிர்வரும் ஜூன் மாதம் இலங்கைக்கு விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. வலம்புரியினுடைய வெளிநாட்டு செய்திகளுக்குள் 3 நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தம், அத்துமீறினால் பதிலடி நிச்சயம், உக்ரைனுக்கு ரஷ்யா எச்சரிக்கை. இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு வெற்றி விழா கொண்டாட்டம் தலைநகர் மாஸ்கோவில் நடைபெறவுள்ள நிலையில் 8 தொடக்கம் 10ஆம் தேதி வரை 3 நாள் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உத்தரவிட்டிருக்கிறார் என்ற செய்தி. துறைமுகத்தில் வெடி விபத்து, பலி எண்ணிக்கை 65 உயர்வு, ஈரானில் சம்பவம். புதைக்கப்பட்ட கன்னிவெடி அகப்பட்ட லொரி 26 பேர் பலி என்ற செய்தியும், பகல்காம் குற்றவாளியாக பாகிஸ்தானின் இராணுவத்தின் முன்னாள் வீரர், பகல்காம் பயங்கரவாத தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஹாசிம் மூசா என்பவர் பாகிஸ்தான் இராணுவத்தின் முன்னாள் சிறப்பு படை வீரராக இருந்தவர் என்று இந்திய புலனாய்வு அமைப்பின் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.
லண்டனில் உடைந்த பூந்தொட்டி ரூபாய் 56 லட்சத்துக்கு ஏலம் போன அதிசயம். இங்கிலாந்தின் லண்டன் நகரில் உள்ள ஒரு வீட்டின் தோட்டத்தில் பாழடைந்த நிலையில் ஒரு பூந்தொட்டி இருந்தது. முற்றிலும் உடைந்த பிறகும் அதை ஒட்டிய பின் அலங்காரமாக வைத்திருந்தார் வீட்டின் உரிமையாளர். அவர் இறந்த பிறகு பேர குழந்தைகள் பூந்தொட்டியை மீட்டு ஏலத்துக்கு அணுகிய போதும் இந்த சுவாரஸ்யமான விவரம் வெளியாகி இருக்கிறது. உலக புகழ்பெற்ற கலைஞர் ஹான்ஸ் கோப்பர் உருவாக்கிய இந்த பூந்தொட்டி 1964ஆம் ஆண்டின் அரிய கலைப்பொருளாக இருப்பது கண்டறியப்பட்டது. 4 அடி உயரமான செராமிக் தொட்டி முதலில் வெறும் பூந்தொட்டி என கருதப்பட்டது. ஆனால் ஹான்ஸ் கோப்பரின் கையொப்பம் அடையாளம் காணப்பட்டதும் அரிதானமாக மாறியது. முதலில் 10,000 யூரோ வரை மதிப்பிடப்பட்டது. ஏலத்தில் அமெரிக்க, டென்மார்க் மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளிலிருந்து பலரும் போட்டியிட்டிருக்கிறார்கள். இறுதியில் அமெரிக்காவிலிருந்து ஒருவர் இந்திய மதிப்பில் 56 லட்சம் ரூபாய் கொடுத்து இந்த பூந்தொட்டியை வாங்கினார். ஒரு பழைய பாழடைந்த பொருளும் அதன் பின்னணி மற்றும் கலை மதிப்பால் எப்படி ஒரு பெரும் செல்வாக்கான கலையாக்கமாக மாற முடியும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகும் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. வரலாறு காணாத மின்தடையால் ஸ்தம்பிதமடைந்தது ஐரோப்பிய நாடுகள் என்ற செய்தி வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் முத்துராயா யானையை மீள இலங்கைக்கு வழங்க முடியாது, தாய்லாந்து அரசாங்கம் அறிவிப்பு என்ற செய்தி, நேருக்கு நேர் மோதி 2 பேருந்துகள் விபத்து, 30 பேர் காயம் என்ற செய்தியும், வலம்புரியினுடைய இன்றைய ஆசிரியர் தலையங்கமாக எங்கள் நிர்வாகத்தை யாரிடம் சொல்லி அழுவது. நிர்வாகம் என்ற சொற்பதம் தனித்து வினைத்திறனான செயற்பாடுடன் மாத்திரமே நின்று விடுவதில்லை. மாறாக அதற்குள் மற்றவர்களின் சூழ்நிலைகளும் மற்றவர்களின் மனநிலைகளும் உள்ளடங்கியுள்ளன. எனினும் இதனை பலரும் புரிந்து கொள்ளாமல் வரும் கோவைகளுடனும் கடிதங்களுடனும் சுற்றுநிரூபங்களுடனும் நிர்வாக மட்டப்படுத்தப்படுவதாக எண்ணிக்கொள்கின்றனர். இதற்கு பல உதாரணங்களை முன்வைக்க முடியும். அதில் ஒன்று விதவைகள் அனாதைகள் ஓய்வூதியம் தொடர்பில் வலய கல்வி திணைக்களத்தினால் இலங்கை இணைய வழியில் தரவுகளையும் தகவல்களையும் பதிவேற்றம் செய்து வருகின்றன. இதற்காக சம்பந்தப்பட்ட அதிபர் ஆசிரியர்களின் பிறப்பு சான்றிதழ்களின் மூலப்பிரதிகள், அதேபோன்று திருமண பிறப்புச் சான்றிதழ்களின் மூலப்பிரதிகள், பிள்ளைகளின் பிறப்புச் சான்றிதழ்களின் மூலப்பிரதிகள் என்பன கோரப்பட்டிருந்தது. மிக குறுகிய கால அவகாசத்துடன் கோரப்பட்ட மேற்படி ஆவணங்களை பெற்றுக்கொள்வதால் அதிபர் ஆசிரியர்கள் படாப்பாடுபட்டனர். அநேகமான பிரதேச செயலகங்களில் உள்ள பதிவாளர் பிரிவுகளில் வரிசை கட்ட தொடங்கிவிட்டன. ஆம், பிறப்பு மற்றும் திருமணச் சான்றிதழ்கள் மூலம் மூலப்பிரதிகளை பெற்றுக்கொள்வதற்கு பிரதேச செயலகங்களில் நீண்ட வரிசை. இது ஒருபுறம் இருக்க, மூலப்பிரதிகளுக்கான விண்ணப்பங்கள் அதிகரிக்கும் போதும் அதற்கேற்றால் போல் உத்தியோகத்தர்களை மேலதிகமாக பயன்படுத்தி வழங்கலிடங்களை ஏற்பாடு செய்து தேவையாக விரைந்து நிறைவேற்றி கொடுப்பதற்கும் பிரதேச செயலகங்கள் தயாரில்லாத நிலைமையை பார்க்க முடிகிறது. சரி, இவை மட்டும்தான் என்றால் அதுவும் இல்லை. பிறப்பு மற்றும் திருமணச் சான்றிதழ்களின் மூலப்பிரதிகளை அண்மையில் உள்ள பிரதேச செயலகங்களில் இணைய வழி மூலம் பெற்றுக்கொள்வதற்கு சென்றால் சில மூலப்பிரதிகள் இணைய வழியில் பெற முடிந்தது. இன்னும் சில மூலப்பிரதிகளை இணைய வழியில் பெற முடியவில்லை. அவை இன்னமும் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படவில்லை என்பதால் பிறப்பு அல்லது திருமணம் நடந்த இடத்து பிரதேச செயலகத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இதில் வேடிக்கை என்னவெனில் 20 வருடங்கள் கடந்த திருமண பதிவுகள் கூட இன்னமும் இணைய வழி பதிவேற்றத்துக்கு உட்படுத்தப்படவில்லை. இதன் காரணமாக சம்பந்தப்பட்ட பிரதேச செயலகத்துக்கு செல்கின்ற அலைச்சல் மேலதிகமாயிற்று. இங்குதான் சான்றிதழ்களின் மூலப்பிரதி என்றும் நிர்வாகம் கடிதம் அனுப்பிவிட சம்பந்தப்பட்டவர்களின் ஆற்றல் நிலை பரிதாபமாகின்றது. இதிலிருந்தே நிர்வாகம் என்பது மற்றவர்களின் கஷ்ட நஷ்டங்களை அறிந்து செயற்படுவது என்ற உண்மை உணரப்படுவதாக என்று அந்த ஆசிரியர் தலையங்கமும். யாழ்ப்பாணம் ஜனாதிபதி மாளிகை உட்பட 7 மாளிகைகளை விடுவிக்க திட்டம், அமைச்சர் சந்தன அபேரத்ன தகவல். வழிப்பறியில் ஈடுபட்ட இராணுவ சிப்பாய் போதை வஸ்துடன் கைது என்ற ஒரு செய்தி. திரைப்பட பாணியில் படுகொலை முயற்சி, 4 போலீசாரால் கைது, களுத்துறையில் சம்பவம். சாகவச்சேரி நீதிமன்றில் பகிரங்க ஏல விற்பனை. சாகவச்சேரி நீதவான் நீதிமன்றில் எதிர்வரும் சனிக்கிழமை காலை 9 மணிக்கு மணல் மற்றும் கற்கள் பகிரங்க ஏலத்தில் விற்பனை செய்யப்பட உள்ளது என்ற செய்தியும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் இணைய செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபரிடம் பட்டலந்த அறிக்கை என்றொரு செய்தி. பட்டலந்த வதை முகாம் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்றவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. கனேடிய நாடாளுமன்ற தேர்தல் இரு ஈழத்தமிழர்கள் அபார வெற்றி என்று அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய செய்தி இங்கே பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாக கங்கை கொண்டு கடாரம் வென்று இப்ப கனடா வரைக்கும் கொடி பறக்குது பாருங்க என்றவாறு அவருடைய கருத்து இருக்கிறது. இவைதான் பொதுவில் இன்றைய நாளில் வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகளின் செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியில் சிறிய விளம்பர இடைவெளி தொடர்ந்து சந்திக்கலாம்.